தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும். புதிய புதிய தேவ பிள்ளைகள் வந்து கலந்து கொள்ள வேண்டும். தொடக்கம் முதல் முடியும் வரை ஆவியானவர் வழிநடத்த வேண்டும். வரவேண்டிய தேவ பிள்ளைகள் சரியான நேரத்திலே வந்து கலந்து கொள்ள வேண்டும். சத்துருவாலே நெற்றிலே எந்த ஒரு தடைகளும் வராதபடி, காலநிலைகள் தடைகள் வராதபடி பாதுகாக்க வேண்டும் என்று பாரப்பட்டு ஜெபிங்கோ. நீங்க ஜெபிக்க நேரத்தில் நாங்களும் உங்களோட கூட இருந்து ஜெபிப்போம். அது மட்டும் இல்ல, ஜெபித்து முடிந்தவன் ஒரு பாடலை பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். இப்பொழுது உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன், வழிநடத்துங்கள். ஆமென், ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி பிதாவே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை மாட்சிமைப்படுத்துகிறோம். நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த இடத்திலும் இந்த வானொலிக்கூடாக தகப்பனே நீங்கள் எடுத்து வருகிற ஒவ்வொரு ஊழியங்களுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த இடத்திலும் நேரத்தோடு வந்து உம்முடைய ஊழியத்தை செய்யும்படியாய் சகோதரன் லெஸ்லி கூடாக நீங்கள் கொடுத்திருக்கிற இந்த கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்தி அவரோட குடும்பங்களை உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரை ஆசீர்வதிங்க. அதுபோல் மகேந்திரன் ஐயாவுக்காக ஜெபிக்கிறேன். இன்னும் ராஸ்நாயம் பாஸ்டருக்காக ஜெபிக்கிறேன். அவர்களோடு கூட இருங்க. அவர்கள் கொடுக்கிற வார்த்தைகள், மகேந்திரன் ஐயா நடத்தி செல்கிற எல்லா காரியங்களையும் நீங்கள் கூட இருந்து நேர்த்தியாய் எல்லாவற்றையும் செய்து முடிக்கவும் வார்த்தைகளை கொடுக்கும்படியாய் பாஸ்டரை ஆயத்தப்படுத்தவும் உங்களுடைய கருத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவர் நீர் கர்த்தாவே. தகப்பனே, இந்த நேரத்திலும் கர்த்தாவே வருகிறதுக்கு ஆயத்தப்படுகிற ஒவ்வொரு ஊழியரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஏற்ற நேரத்தில் அவர்கள் வார்த்தையை கொடுக்கும்படியாகவும் அந்த வார்த்தை உம்முடைய ஜீவனாய் கடந்து போய் ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் கர்த்தாவே விடுதலையை கொடுக்கும்படியாய், ஆத்துமா ஆதாயம் செய்யும்படியாய், அவர்கள் உமக்கு ஊழியம் செய்யும்படியாய் என் கர்த்தாவே இந்த உலகத்தில் யாவரையும் சீஷராக்கும்படி நீங்கள் கட்டளையிட்ட அந்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு பிள்ளையும் கர்த்தாவே இந்த இடத்தில் சீஷர்களாக கடந்து சென்று உம்முடைய வார்த்தையை கொடுத்து சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சத்தியத்தை அறிவிக்கும்படியாய் கர்த்தாவே நீங்கள் அவர்களோடு கூட இருக்க வேண்டுமாக நாங்கள் செபிக்கிறோம். இனிமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதபடி இந்த வலைத்தளங்களுக்கூடாக உம்முடைய வார்த்தை கடந்து போக வேண்டுமாக. நீர் இந்த இந்த நேரத்திலும் கர்த்தாவே உம்முடைய சமூகம் கடந்து முன்பாக செல்ல வேண்டுமாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். நாங்கள் எல்லாம் கர்த்தாவே நீங்கள் ஒருவரே மகிமைப்பட வேண்டும் கர்த்தாவே. தகப்பனே, இந்த இடத்திலும் கர்த்தாவே அந்த கிருஷ்மாக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, அந்த மூலச்சலவை செய்யப்பட்ட அந்த பிள்ளை தான் போகிற வழி தவறானதென்று உணர்ந்து கர்த்தாவே மீண்டும் தன்னுடைய தாயோடு வந்து சேரும்படியாய் அந்த தாயாரின் கண்ணீருக்கு பதில் கொடுக்க வேண்டுமாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் எங்களில் இருக்கிற இயேசப்பா நீங்க பெரியவர் என்பதை அந்த தாயார் நம்புகிற வேளையில கர்த்தாவே அந்த பாரம் அவருடைய இருதயத்தை விட்டு நீங்கும்படியாய் கர்த்தர் தாமே உதவி செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன். அநாதி தேவனே, எங்களுக்கு அடைக்கலம், உம்முடைய நித்திய புயங்கள் எங்களுக்கு ஆதாரம் தகப்பனே. தகப்பனே, இதோ போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்கொள்ள யந்திரமாக்குறேன் என்று சொன்னீங்கள் கர்த்தாவே. நீங்கள் மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவீர்கள் என்று கர்த்தாவே நீங்க வாக்கு கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே. தகப்பனே, உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் ஓடி ஜெயம் எடுக்கும்படியாய், சத்துருவானவனின் திட்டங்களிலிருந்து விடுதலை அடையும்படியாய் கர்த்தாவே, இந்த சத்துருவானுடைய திட்டங்களை மேற்கொள்ளும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே அவனுடைய திட்டங்களை கடிந்து அப்புறப்படுத்துகிறோம், நிர்மலமாக்குகிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த இறுதி காலங்களில் கர்த்தாவே இந்த பிள்ளைகளை வஞ்சிக்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளை இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கட்டுகிறோம் ஆண்டவரே. அப்பா, பக்தியற்ற சமுதாயமாய் மாறிக்கொண்டிருக்கிற இந்த இளம் சமுதாயத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒருவனை நீங்கள் இழுக்காவிட்டால் அவன் உங்களிடத்தில் வர முடியாது என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. தகப்பனே, உங்களுடைய கை குறுகி போகவும் இல்லை கர்த்தாவே. தகப்பனே, நீங்கள் அவர்களை இழுத்து கொள்ளுங்க, ரட்சித்து கொள்ளுங்க ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய கரத்தில் இந்த நாளை ஒப்பு கொடுத்து, வரப்போகிற ஒவ்வொரு ஊழியர்களையும் ஒப்பு கொடுத்து எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாக செய்து முடிக்க பலன் கொடுக்க வேண்டுமாக எல்லாம் வல்ல இயேசுவின் இனிய நாமத்தில் வச்சு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. நீர் முடிவெடுத்தால் யார் தான் மாற்ற முடியும்? நீர் முடிவெடுத்தால் யார் தான் மாற்ற முடியும்? எனக்கென முன்குறித்த எதையுமே எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவீர். எனக்கென முன்குறித்த எதையுமே எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவீர். உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம், உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். நான் மாத்திரம் ஒரு பொருட்டாய் எண்ணுவதற்கு நான் மாத்திரம் ஒரு பொருட்டாய் எண்ணுவதற்கு காலை தோறும் கண்ணோக்கி பார்க்கின்றீர், நிமிடந்தோறும் விசாரித்து மகிழ்கின்றீர். காலை தோறும் கண்ணோக்கி பார்க்கின்றீர், நிமிடந்தோறும் விசாரித்து மகிழ்கின்றீர். உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம், உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். என்னை புடமிட்டால் பொன்னாக துலங்கிடுவேன், என்னை புடமிட்டால் பொன்னாக துலங்கிடுவேன். நான் போகும் பாதைகளை அறிந்தவரே, உந்தன் சொல்லை உணவு போல காத்து கொண்டேன். நான் போகும் பாதைகளை அறிந்தவரே, உந்தன் சொல்லை உணவு போல காத்து கொண்டேன். உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். நான் எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே, நான் எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே. காயப்படுத்தி கட்டுப்போடும் கர்த்தரே, என்னை அடித்தாலும் அணைக்கின்ற அன்பரே. காயப்படுத்தி கட்டுப்போடும் கர்த்தரே, என்னை அடித்தாலும் அணைக்கின்ற அன்பரே. உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். என் மீட்பரே, உயிரோடு இருப்பவரே, என் மீட்பரே, உயிரோடு இருப்பவரே. இறுதி நாளில் மண்ணில் வந்து நிற்பதை என் கண்கள் தானே அந்நாளில் காணுமே. இறுதி நாளில் மண்ணில் வந்து நிற்பதை என் கண்கள் தானே அந்நாளில் காணுமே. எப்போது வருவீரையா, என் உள்ளமேங்குதையா, அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. Praise Lord, uncle.
ஆமேன், ஆமேன். இன்றைய நாளிலும் கூட.